Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கேரட்டை வச்சு ஒரு அருமையான சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த குழந்தைகள்லாம் கேரட்லாம் சாப்பிடணுன்னா இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி கொடுங்க. நல்லா கார சட்னி, வெங்காய சட்னி டேஸ்ட்டில் தான் இருக்கும். கேரட் போட்டதே தெரியாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. வாங்க அந்த கேரட் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கேரட் சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு வறுப்பட்டோடனே ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே ஒரு துண்டு இஞ்சியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக பூண்டு கூட போடலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. இப்போ இதோட காரத்துக்கு ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காஞ்ச மிளகா இஞ்சிலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட ரெண்டு கேரட்டு சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கேரட்டு வெந்து வரட்டும். அது வரைக்கும் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ அது நல்லா அந்த கேரட்லாம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இதோட இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த எண்ணெயிலே வதக்கி விடலாம். ஆனால் வந்து கேரட்டு வேகலை, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கேரட்டை வேக விட்டுடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணிலாம் வற்றிடுச்சு, கேரட்டு நல்லா வெந்துடுச்சு.
இப்போ இதிலோட கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம ஆறின உடனே நம்ம நல்லா ஐஸ் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அந்த பருப்புலாம் போட்டுக்கனால கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காமல். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அந்த பருப்பு வந்து கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ஆறினோடனே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் கொட்டிடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டோம்னா கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான கேரட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொதல் மொதல் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.